ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல்ல தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தாக்கம் பத்தி வெளிநாட்டு ஆய்வு நிறுவனம் ஒண்ணு நடத்தின கருத்து கணிப்பு அரசியல் வட்டாரத்துல பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. இந்த ஆய்வின்படி விஜய் அவர்கள் தலைமையிலான தவெக வர்ற சட்டமன்ற தேர்தல்ல 120 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னும், டிஎம்கே எதிர்கட்சியா அமரும் அப்படின்னும், ஏடிஎம்கே படுதோல்வி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல் களத்துல ஒரு புதிய சகாப்தம் தொடங்கி இருக்கிறத குறிக்கிறதா அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. வெளிநாட்டு நிறுவனம் நடத்தின இந்த ஆய்வுல தமிழக வெற்றி கழகம் 120 தொகுதிகளை கைப்பற்றி அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பாரம்பரிய திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவாலாவே பார்க்கப்படுது. டிஎம்கே கூட்டணி எதிர்கட்சியா அமரும் அப்படின்னு இந்த ஆய்வு குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கே கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு இந்த கணிப்பு சொல்லுது. இது ஏடிஎம்கேல நிலவர உட்கட்சி பூசல்களும் வலிமையான தலைமை இல்லாததும் தான் மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிற அதிருப்தியை பிரதிபலிக்குது. இந்த கருத்து கணிப்பு விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியில கிடைக்கிற பெரும் ஆதரவை காட்டுது. இதுக்கு பின்னால சில முக்கிய காரணங்கள் இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. விஜய் அவர்களுடைய ரசிகர் பட்டாளம் பெரும்பாலும் இளைஞர்களை கொண்டது. இந்த இளைஞர்கள் பாரம்பரிய அரசியல் கட்சிகள் மேல இருக்கிற அதிருப்தி காரணமா ஒரு புதிய மாற்று தலைவரை தேடுறாங்க. இந்த வெற்றிடத்தை விஜய் அவர்கள் நிரப்புவாரு அப்படின்னு அவங்க முழுமையா நம்புறாங்க. தமிழக மக்கள் டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்று தேவை அப்படின்னு உணர்றாங்க. ஊழல், நிர்வாக சீர்கேடுகள், குடும்ப அரசியல் மாதிரியான விஷயங்கள்ல மக்கள் மத்தியில அதிருப்தி அதிகரிச்சிருக்கு. இந்த அதிருப்தி வாக்குகளை விஜய் அவர்கள் கவர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அங்கிள் சர்ச்சை மாதிரியான பல விவகாரங்கள்ல டிஎம்கே அவதூறு அரசியல்ல ஈடுபட்ட அப்பயுமே விஜய் அவர்கள் தரப்பு அமைதி காத்ததும் ஒரு நாகரிகமான அரசியல் அணுகுமுறையை காட்டியதும் மக்கள் மத்தியில அவருக்கு ஒரு நல்ல பேரையே வாங்கி தந்துச்சு. இந்த கருத்து கணிப்பு உறுதியாச்சுன்னா தமிழக அரசியல் களம் முற்றிலுமே மாறும். அரசியல் விமர்சகர்களின் கணிப்புப்படி இனி தமிழக அரசியல்ல ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் ஒரு நடிகர் அப்படிங்கிற அடையாளத்தை தாண்டி ஒரு மக்களுடைய தலைவரா அவரை நிலைநிறுத்தும். தமிழகம் திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு புதிய சக்தியோட கைகளுக்கு போகிற காலம் வெகு தொலைவுல இல்லை அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.